கோவில் கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு,
குளத்துல கோவில்
கோவில் கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு,
குஞ்சுகிளி போல வந்தாங்கள, குஞ்சுகிளி போல வந்தாங்கள, கோவில் கட்டி கும்பிட போற குஞ்சில,
கொஞ்சங்கிளி போல வந்த அது அஞ்சலா, கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சலா, நான் கோவில் கட்டி கும்பிட போறேன்.
கும்பிட போற ஊருக்குல
என்ன சொன்ன இப்போ? எங்க வச்சு கும்பிட போற அப்படியா சொன்னப்போ?
நெஞ்சில உன் புறம்போக்கு புத்தி உன்னை விட்டு போகுமா?
அது ஆரோ ஒன்னு சப்போர்ட் பேசினா
அவர் நல்ல மனுஷன், உனக்கு ஈன புத்தி.
தாலியம்மா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஓ
ஆமா
என்ன சமாச்சாரம்?
சபையில வந்தவர் யாரு? விளக்கம் ஏதாகிலும் தெரிய வருகின்றது.
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்க உடக்க ஆயிரம் வேறான்.
என்னது?
எதுக்கு
இப்ப என்னை விட அடக்கமா நடக்கிற பொம்பளை, ஆடுற பொம்பளை எவ்வளவு உலகத்துல இருக்கலாம்?
வா இல்லம்மா உண்ணாம
என்ன மாதிரி என்ன மாதிரி நடக்கிறவளும் ஏன் அடக்க உடக்க மாதிரியும் யாராவது உன் பொண்டாட்டி இருப்பாள?
கிடையாது. உன் காலை கழுவி குடிக்கணும், தலையில தெளிச்சுக்கணும்.
அதான் கேட்டேன்.
அப்ப அந்த அடக்கம் உடக்கம்.
தாதியம்மா, சபையை பார்த்தோம் என்றால் எத்தனமாக இருக்கின்றது?
என்னம்மா? ஆமா.
தேவ உலகத்திலே தேவ சபை, தில்லையிலே கனக சபை, இந்த வாயிலோர் நன்னகரம். அது ஒரு பகுதியாகத்தானே விளங்க முடியாத தண்ணீர் பந்தலாம் மேடு, தண்ணீர் பந்தலாம் மேட்டிலே பெருத்ததோர் நாடக சபை. நாடக சபையிலே முன்பாகத்தானே வந்திருக்க முடியாத மாதானவள் இன்னார் இனியார் விளக்கம் ஏதாயிலும் உனக்கு தெரிந்தாளா? கைத
எங்க என்ன ஒண்ணு கொஞ்சம் தெரியுமா?
என்னது?
என்ன கொஞ்சம் காட்டினா தானே தெரியும்.
எத்த காட்டணும்? எதெல்லாம் காட்டணும்? புத்தி இல்லாத நாய, புறம்போக்கு நாய, ஊரு சுருவாங்க. ஏன்னா இவன் மேல தப்பு கிடையாது, இவன் மேல எந்த தப்பும் கிடையாது. என்ன வியாபாரம் இருந்த போதிலும் அம்மா யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவ, யாருக்கு மனைவி, இப்ப சபையில வந்தவ யாரு, என்னிடத்துல நீ இருக்கிய எத்தன்மையா இருக்கணும், எவ்வளவு அடக்கத்தோடு இருக்கணும். அதுக்கு தானே சொல்லுவாங்க, பிள்ளையாய் பிறந்தா ஒரு தும்பை பூவை போல பிறக்க வேண்டுமா? யா
ஏன் நான்
ஒரு இந்த பூமியிலே ஜனனமாகி விட்டால் இந்த தும்பை பூவை போல இருக்க வேண்டுமா? பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி.
அது என்ன செடியில கிடக்குற தும்பு பூவா?
தும்ப பூ தானே பார்க்க கண்ணுக்கு தெரியாத தம்ம துண்டு பூ இருக்குதே, அதை போல பிறக்கணும்னு சொல்றியே, என்ன சமாசாரம் கேக்குறியா?
இவ்வளோ பேர்
உலகத்திலே இருக்க முடியாத உயிர் அத்தனைக்கும் ஒரு ஒரு விளக்கமானது இருக்கின்றது. இப்ப நம்ம பிறந்திருக்கோம், நம்ம இந்த உயிரோடு இந்த பூலோகத்துல உலாவரம் என்றால் அதுக்கும் ஒரு காரணம் உண்டு.
ஆமா,
நேரம் முடிஞ்சு வந்த வேலை முடிஞ்சு போச்சுன்னா உடனே கிளம்பிட வேண்டியதுதான். அந்த நேரம் வரைக்கும் தான் இந்த கூட்டிலே சொம்மனாங்கட்டிய மூச்சு காற்றை அடைத்து பம்பரம் போல சுத்த விட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன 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 வேலை முடிஞ்சோன்னு போயிருந்தான், என்ன வேலை முடிஞ்சோன்னு போயிருந்தான்.
நமக்குன்னு அவன் ஒரு மேல இருக்கிறவன் ஒரு வேலை கொடுத்துருப்பான்டா, அந்த வேலை முடிஞ்ச உடனே கிளம்பிடலாம்.
அதான் யாருக்குன்னு கேக்குறேன்.
எங்களுக்கு, உனக்கு, உக்காந்துங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தான்.
பைக்ல ஏற்றி ஏய்
அது உங்களுக்குன்னு சொல்லு, எனக்கு சொல்லாத.
யா அப்ப நீ எப்படியா?
ஏ கம்மியாட்டியா
ஓ,
நீ எப்படிதான்
நானா இஷ்டப்பட்டா போவேன், இல்லை விட்டுருவேன்.
இஷ்டப்பட்டா வருவே, இல்லைன்னா விட்டுடுவியா? சாவு கூடுவா, இஷ்டப்பட்டா வரும்.
அது நீங்க என்ன வந்து அவ்வளோ அனாவசியமா நினைக்காத. உங்க 16 பேர் கரமாச்சி சோத்தை துண்டுட்டு தான் அப்புறம் யோசனை பண்ணி பார்த்து நானா போனா உண்டு இல்லை.
அட கம்மியாட்டியா?
ராஜம்மா, அப்படி தும்பை போல பிறக்க வேண்டும் என்றாயே, என்ன விளக்கம் என்று தெரியவில்லை என்கின்றாயே.
ஆஹா.
தும்பை பூ கிடையாது. தும்பை என்று ஒரு பெண்ணானவள் உலகத்திலே பிறந்து தாய் அங்க குலத்திலே நாம எப்படி ஜனனமாய் இந்த உலகத்திற்கு வந்தோமோ அதை போல ஒரு பெண்ணானவள் இந்த உலகத்தை பார்த்த உடனே அவள் குலமானது உன் குலம்.
என் குளம் நல்ல குளம் தானே? என் குளம் தான்
உன்ன மாதிரி உன் குலம் என்னவோ அந்த குலம் அந்த பொண்ணு விட்டு குலம்.
பாருண்டா, என் குளம் நல்ல குளம் தான்.
உன் குலமா?
ஆ, பண்ணினா
அதுவும் நல்ல குலம் தான். சொல்ல போற குலமா?
சரி சொல்லு.
தாசி குலம்,
அப்படின்னா பத்தினி குளம் தானே?
விபச்சாரி குலம்.
ஓ, அதுவா நானு?
அப்படின்னா
அப்படி தாசி குலத்திலே பிறந்து விட்டால் தாய் என்ன வழியோ அவ்வழி பிள்ளை.